எங்கள் ஊரில் மட்டும் இல்லைங்க, எல்லா ஊர்லேயுமே மழை சும்மா அடித்து கொளுத்துது. மழைக்கு இதமாக இந்த மாதிரி ரேஷன் அரிசியில் கஞ்சி வச்சு கூடவே காரசாரமாக பருப்பு சட்னி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ரேஷன் அரிசியை நான் ஒரு கப் எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். எப்போவுமே வைக்கிற தண்ணியை விட ஒரு கப்பு எச்சா வச்சுட்டு கொஞ்சம் தக்காளி, சீரகம், பிரிஞ்சி இலை, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு ஆறு ஏழு விசிலுக்கு விட்டுறலாம். இந்த விசில் வர கேப்லேயே இப்போ சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இதுக்கு இடையில இங்கே விசிலும் வந்துருச்சு. கடலைப்பருப்பு வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய், பூண்டு, புளி, வரமிளகாய், ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றி ரொம்ப நைஸாக அரைக்காமல் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ விசிலெல்லாம் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்கும். தண்ணி பத்தாது, கொஞ்சம் பருக்கையாக இருக்கும். நம்ம மேசர் வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு, நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு செம்பு அளவுக்கு தண்ணி சுட வச்சுருந்தேன், அதையும் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் பூவும் போட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கி விட்டு ஒரு பவுலில் அப்படியே சுட சுட பரிமாறி நம்ம அரைச்ச காரசாரமான பருப்பு சட்னி வச்சு சாப்பிட்டா அடிப்பொலியாக இருக்கும்.